இந்த வீடியோவில் laptop desktop வாங்க போகிறீங்களா? உங்களுக்கான ஒரு ரெண்டு டிப்ஸு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிப்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு laptop எடுத்தாலும் desktop எடுத்தாலும் சரி, 5000த்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் இருக்குது. laptop எடுத்தாலும் சரி, desktop எடுத்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் சொல்யூஷன் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer sales, service, accessories காஞ்சிபுரத்தில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள் 9585006736. காஞ்சிபுரத்தில் டோர் ஸ்டெப் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். வித்தின் 1 ஹவரில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அசம்பிள் desktop PC பார்த்தீங்கன்னா வித்தின் 1 ஹவரில் டெலிவரி பண்ணிருக்கோம். ஸோ ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9585006736. ஸோ உங்களுக்கு என்ன PC வேண்டும்? இந்த ரெண்டு பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. உங்களோட நீடு என்ன, உங்களோட பட்ஜெட் என்ன, இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து உங்களை நீங்களே கேட்டுங்க. ஒரு laptop வாங்க போகிறீங்க, ஒரு desktop வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டுங்க. என்னோடய பட்ஜெட் வந்து ஒரு 20,000 தான், என்னோடய பட்ஜெட் வந்து ஒரு 40,000 தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து உங்களோட நீடு. என்னோடய நீடு வந்து ஒரு பேசிக் யூசேஜ் தான், இல்லை என்னோடய நீடு வந்து ஒரு கேமிங்காக மட்டும்தான் சிஸ்டம் வாங்குறேன், இல்லை என்னோடய நீடு வந்து ஒரு ஆஃபீஸ் யூசேஜுக்காக மட்டும்தான் வரும், பேசிக் ஒர்க்கு தான். என்னோடய ஒர்க் வந்து full and full typing work தான், இல்லை என்னோடய ஒர்க் வந்து full and full browsing work தான், என்னோடய ஒர்க்கு வந்து ஆட்டோ கேட் ஒர்க்கு மட்டும்தான், இதுக்காக மட்டும்தான் நாங்கள் சிஸ்டம் வாங்குகிறோம். ஸோ இதேமாரி உங்களோட நீடு என்ன, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட பட்ஜெட் என்ன, உங்கள் பட்ஜெட் 20 ஒரு 40, இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் நீங்கள் ஆன்சர் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் சிஸ்டத்தும் பை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆகலாம் ஒரு சில சமயம், நிறைய பேருக்கு. ஆனால் அது ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஏன் அப்படின்னா அவங்க பேசிக் சிஸ்டம் கேட்பாங்க, ஆனால் ஒரு 10,000த்தில் ரெடி பண்ண முடியுமா, ஒரு 5,000த்தில் ரெடி பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. ரெடி பண்ணலாம், ரெடி பண்ண முடியாதெல்லாம் இல்லை. 5,000த்தில் செகண்ட் ஹேண்டு ரெடி பண்ணலாம், ஓகேங்களா? 10,000த்தில் ரொம்ப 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 லோயர் எண்டில் ரெடி பண்ணலாம். இதுவே ஒரு 15 20ன்னு போக சொல்ல அதிகமாக வாரண்டி உள்ள மதர் போர்டும், ஒரு 4 GB RAM, 4 GB ரேம்லேருந்து 8 GB ரேமும், 256 GB SSD போடுறோன்னா ஒரு 512 GB SSDயும், ஒரு மீடியமான ஒரு பெஸ்ட்டான பேசிக் யூசேஜ் சிஸ்டம் வந்து ரெடி பண்ணலாம், ஓகேங்களா? ஒரு 15 20 போக சொல்ல. 10ல் போக சொல்ல எவ்வளோ லோயர் எண்டாக போட முடியுமோ அவ்வளோ லோயர் எண்டாக போடலாம். இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடியோக்காக தான். 8 ஜிபியோட குரூஷியல் ரேமு, எஸ்எஸ்டி பார்க்க சொல்ல ஒரு 512 GB SSD, ஓகேங்களா? ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா i3 processor. So இவங்களுக்கு வந்து ஒரு full and full studio work தான், ஓகேங்களா? ஃபோட்டோஷாப்பு ஸ்டூடியோ ஒர்க்கு தான் இவங்களுக்கு.
உங்களுக்கான பட்ஜெட்டை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வரும். இல்லை அப்படின்னா உங்களோட நீடு அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களோட நீடுக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷன் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு 2000 ரூபா 3000 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டியது இருக்குன்னா தாராளமாக அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அதை காம்ப்ரமைஸ் பண்ணிங்க. ரெண்டு இதில் ஏதாச்சும் ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். ஒன்று உங்கள் நீடுக்கு ஏற்ற மாதிரி சிஸ்டம் எடுத்துடணும், இல்லை உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு சிஸ்டம் எடுத்தோம்னா அப்போது உங்களுக்கு லோயர் ரெண்டு PC தான் வரும். ஒரு சிலர் இப்படியும் வந்துருக்குறாங்க, எனக்கு பேசிக் சிஸ்டம் தான் வேணும், ஆனால் ஒரு 60,000 வேணும்னுவாங்க. 60,000 பேசிக் சிஸ்டம் தேவையே இல்லை. பேசிக் சிஸ்டம் ஒரு 20 எடுத்தாலே போதுமானது, 40 எடுத்துமாலே தாராளமாக போதுமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா 8 GB வர இடத்துல 16 GB உங்களுக்கு வரப்போகுது. 40லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா 16 GB நீங்கள் பேசிக் சிஸ்டம் தேவையே இல்லை. பேசிக் சிஸ்டத்துக்கு 16 GB எதுக்கு? மேக்ஸிமம் நீங்கள் பண்ண போகிறது 8 GBக்குள்ளே தான் ஒர்க் பண்ணுவீங்க. அப்போ அந்த மீதி இருக்கிற 8 GB சும்மாவே தான் இருக்கும், எந்த யூஸும் இல்லை. ஸோ அந்த சிஸ்டம் வாங்கியும் எந்த யூஸும் இல்லை. அந்த ரேமில் 16 GB RAM இருக்குது, 8 GB தான் யூஸ் பண்ணிங்க, மீதி 8 GB எந்த யூசேஜும் இல்லைன்னா நீங்கள் வாங்கி எந்த யூஸும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் தேவைப்படுதுனா வேணால் அப்கிரேட் பண்ணிக்கலாம். முன்ன வந்து 8 GBயோட ரேம் வாங்குவீங்க, ஃப்யூச்சரில் இல்லை இன்னும் கொஞ்சம் பேசிக் யூஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஆட்டோ கேட் ஒர்க்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ ஓகே முன்ன 8 GBயாக இருந்தது இன்னும் ஒரு 8 GB add பண்ணுவோம். இல்லை முன்ன வந்து பேசிக் யூசேஜுக்காக வாங்கியிருந்தீங்க, இப்போ வந்து கேமிங்காக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அப்போ அப்கிரேட் பண்ணிக்கலாம். 8 GB plus 8 GB 16 GB okay, அது ஓகே. ஸோ உங்களோட நீடு என்ன, அந்த நீடுக்கு ஏற்ற மாதிரி அது லேப்டாப்பாக இருந்தாலும் சரி டெஸ்க்டாப்பாக இருந்தாலும் சரி. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப்பை பொறுத்த வரைக்கும் இல்லை லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் 4 GBயாவது வந்துருச்சு. ஓகேங்களா? ஒரு மினிமம் முன்னெல்லாம் 2 GB இருந்தாலே போதுமானது, இப்போ மினிமம் 4 GBயாவது இருந்தாகணும். ப்ராசஸரும் அதே தான், மினிமம் இப்போ i3 ப்ராசஸராவது வந்துடுது. ஏன்னா 14 ஜென்ரேஷன் வரைக்கும் வந்துருச்சு. அப்போ அப்படின்னா நம்ம i3ல் ஒரு ஃபஸ்ட்டு செகண்டில் தேர்டு ஃபோர்த்து அளவுக்காவது நம்ம யூஸ் பண்ணணும் ஜென்ரேஷன் ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும். ஹார்ட் டிஸ்க்கும் அதே தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஹார்ட் டிஸ்க்லாம் யூஸ் பண்ணால் ஸ்பீடு அவ்வளோதான். இப்போ மினிமம் SSD, ஏன்னா M.2 வந்துருச்சு, NVMe வந்துருச்சு. ஸோ அப்போ ஒரு மினிமம் சிஸ்டம் எடுத்துட்டிங்க அப்படின்னாலே 4 GB RAM compulsory இருந்தே ஆகணும், SSD இருந்தே ஆகணும், ப்ராசஸரில் i3யாவது இருந்தே ஆகணும். இல்லை நான் இப்போயும் டூயல் கோர் ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணுவேன், இப்போயும் 2 GB RAM தான் யூஸ் பண்ணுவேன், ஓகேங்களா, இப்போயும் டூயல் கோர் ப்ராசஸரும் 2 GB ரேமும் ஹார்ட் டிஸ்க்கும் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் சிஸ்டம் பயங்கர ஸ்லோவாக தான் இருக்கும். இப்போ எல்லாருமே எதிர்பார்க்குறது என்னென்னா ஒர்க்கு வந்து சீக்கிரமாக முடிக்கணும், ஒர்க் வந்து ஃபாஸ்ட்டாக முடிக்கணும், அதை தான் எதிர்பார்க்குறது. ஸோ அந்தளவுக்கு டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறிக்கிட்டு தான் வரணும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் மாற தான் செய்யும், ப்ரைஸ் டிஃப்ரென்ஸும் வர தான் செய்யும். ஒரு dual core system 2 GB RAM வந்து ஒரு 5000த்தில் ரெடி பண்ண முடியும் அப்படின்னா இந்த சிஸ்டம் ஒரு SSD போடுறீங்க, ஓகேங்களா, ஒரு SSD போடுறீங்க, ஒரு 4 GB ரேமாக போடுறீங்க, i3 processor போடுறீங்கன்னா மினிமம் ஒரு 10,000 மேலேயாச்சும் நீங்கள் போய் ஆகணும்.
ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு வர செய்யும். அதேமாதிரி இந்த 2 பாயிண்ட் வந்து முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு அது லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, டெஸ்க்டாப்பாக இருந்தாலும் சரி, இந்த 2 பாயிண்ட் வந்து முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. அதேமாதிரி ஏதாச்சும் ஒரு சமயத்தில் இந்த 2 பாயிண்டில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்டு காம்ப்ரமைஸ் பண்ண தான் செய்யும். நீங்கள் எதிர்பார்த்தது ஒரு 20 ரூபாக்குள்ளே முடிக்கலான்னு இருப்பீங்க ஒரு பேசிக் சிஸ்டம். ஆனால் பட்ஜெட்லாம் போட்டு நீங்கள் எதிர்பார்த்த கான்ஃபிகரேஷன், அந்த கான்ஃபிகரேஷன் போட்டு வசல ஒரு 23 24 வரலாம். தாராளமாக காம்ப்ரமைஸ் பண்ணிங்க. அந்த 3000 ரூபா 4000 ரூபா எக்ஸ்ட்ரா போடுறதுனால பெருசாக எதுவும் ஆகிட போகிறதில்ல, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் தான் கிடைக்க போகுது. ஓகேங்களா? இல்லைனா நீங்கள் கேட்குறது ஆட்டோ கேடு சிஸ்டமாக கேட்பீங்க. எனக்கு full and full auto CAD work தான் பண்ணணும், ரொம்ப ஈஸியாக பண்ணணும், எந்த லேக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு 25 பட்ஜெட் வருது, இல்லை 30 பட்ஜெட்டாக வருதுன்னு வச்சுங்க. நீங்கள் எதிர்பார்த்தது எனக்கு 20க்குள்ளே முடிக்கணும், தாராளமாக 20க்குள்ளே முடிக்கலாம், முடிக்க முடியாதெல்லாம் இல்லை, 20க்குள்ளே முடிக்கலாம். பட் 25 வருது அப்படின்னா அதுக்கேற்ற ஸ்பீடு டிஃப்ரென்ஸ் மாறும். ஓகேங்களா? ஒரு 20ல் நீங்கள் 20ல் வாங்கின சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதுக்கும் 25ல் வாங்கின சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதுக்கும் ஸ்பீடு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் என்ன சேஞ்சஸ் வருது, இதில் என்ன சேஞ்சஸ் வருது, இதில் என்ன ப்ராசர் யூஸ் பண்ணுறோம், இதில் என்ன ப்ராசர் யூஸ் பண்ணுறோம், இதில் என்ன ரேமு, இதில் என்ன ரேமு, இதில் என்ன எஸ்எஸ்டி யூஸ் பண்ணுறோம், இதில் என்ன எஸ்எஸ்டி யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த டிஃப்ரென்சஸ் வந்து தெரிஞ்சுக்கங்க. ப்ரைஸை மட்டும்தான் பார்க்குறாங்களே மேக்ஸிமம், நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், மேக்ஸிமம் ப்ரைஸை மட்டும்தான் பார்க்குறாங்களே கண்டி அது என்ன ஸ்பெசிஃபிகேஷன்றதை யாரும் பெருசாக பார்க்குறதே இல்லை. இதில் என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு PC எப்படி பை பண்ணுறது, அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு எதில் டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து பார்க்கலாம். நிறைய பேர் பார்க்குறது என்னென்னா, நான் PC வாங்க சொல்ல நான் பார்த்த வரைக்கும் அவங்க வெறும் ப்ரைஸை தான் பார்க்குறாங்களே கண்டி அது என்ன ஸ்பெசிஃபிகேஷனு, அவங்க ஒர்க்குக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத நிறைய பேர் பார்க்குறதே இல்லை. நீங்கள் பார்க்க வேண்டியது ப்ரைஸ் இல்லவே இல்லை, உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதா, அதை தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. முன்ன சொன்னது போலே தான் all types of laptop, desktop, printer, sales service, accessories பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா PC வாங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.